Hi friends, welcome to crazy Thamizhachi. நம்ம crazy thamizhachi சேனலில் ஷாப்பிங் செக்மெண்ட்டில் இந்த வீடியோவில் சூப்பரான செமையான ஆசமான அதிரடியான கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்காக எங்கேருந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரத்துலேருந்து வந்துட்டு இருக்கு. சூரத்தில் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான மிகப்பெரிய இந்தியாவிலேயே நம்பர் 1 மேனுஃபேக்சரிங் யூனிட்டான அஜ்மீரா ஃபேஷன்ஸ்ல இருந்தால் இந்த வீடியோ கலெக்ஷன் உங்களுக்காக வந்துட்டே இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து குட்டீஸ் கலெக்ஷன்ஸ் தான், சுட்டீஸ் கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே வந்துட்டே இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் குவாலிட்டி பிராண்டட் ஐட்டம்ஸ் தான். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு மேனுஃபேக்சரிங் ரேட்டில் எப்படியெல்லாம் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க, என்னெல்லாம் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்றதான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே காமிக்க போகிறாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த வீடியோவில் பிடிச்சிருந்து ஏதாவது உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு, இதை வந்து நான் உடனே பர்ச்சேஸ் பண்ணணும், இதோட ரேட் எவ்வளவு, இதை பற்றின அத்தனை டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோவில் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு அவங்களே சொல்லிடுவாங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுக்கான அத்தனை டீட்டெயில்ஸையும் வாங்கிக்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க. இப்போ வீடியோ பாருங்கள்.
பிரிண்டட் டிஷர்ட்ஸில் உங்களுக்கு வந்து குழந்தைங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னா, அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரௌசரும் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் டெனிமில் குழந்தைங்களுக்கு ட்ரௌசர், வாவ், சொல்லும் போதே எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்களேன். அதில் வந்து ஒரு டிஷர்ட்டும் உங்களுக்கு கிடைக்குது. எல்லா மெட்டீரியல்லையும் எல்லா வெரைட்டிலையும் கிட்ஸுக்காக நம்மளோட அஜ்மீரா ஃபேஷனில் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். நீங்களே பார்க்குறீங்க. ஒவ்வொரு ட்ரெஸ்ஸும் பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது அப்படின்ட்டு. நிறைய வேலைகள் பண்ணியிருப்பாங்க. அதுவும் இல்லாமல் பாருங்கள் எவ்வளோ சூப்பரான பிரிண்டில், நல்ல மெட்டீரியலில், காட்டனில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு கிடைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஸ்கின்னுக்கெலாம் எந்த ப்ராப்ளமும் இருக்க போகிறதும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு சூப்பரான மெட்டீரியலில் தான் இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோவில் எல்லாமே கிட்ஸ் வேரை பற்றி மட்டுமே நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். நீங்களே பாருங்கள். இந்த பேண்ட்டு பார்த்தீங்களா எவ்வளோ க்யூட்டாக இருக்குது அப்படின்ட்டு. அதுவும் பாருங்கள், பேபி கிட்டுக்கெலாம் வந்து, அதாவது பார்த்திங்கன்னா ஃபீமேல் கிட்டுக்கெலாம் வந்து ரொம்ப க்யூட்டான ட்ரெஸ்ஸஸ்லாம் நிறையவே இருக்குது. அதே மாதிரி இந்த இது பாருங்கள், கவுனாக இருக்கட்டும், ஃப்ராக்காக இருக்கட்டும், இல்லை டெனிமாக இருக்கட்டும், டிஷர்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாமே நல்ல நல்ல டிசைன்ஸில் நல்ல வெரைட்டியில் உங்களுக்காக இருக்குது. நீங்களே பார்த்துட்ருக்கீங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்டேட்டடான ஒரு ஃபேஷனில் தான் உங்களுக்கு இருக்குது. ஸோ இது எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு டிஷர்ட்டுமே குழந்தைங்களுக்கு போட்டாங்க அப்படின்னா ரொம்பவே பிரமாதமாகவும் இருப்பாங்க. மெட்டீரியலும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு மெட்டீரியலையும் கிடைக்குது. நீங்கள் பார்த்துட்டு இருக்க இது எல்லாமே உங்களோட மோஹித் அஜ்மீரா ஃபேஷன்லேருந்து யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கிட்ஸ் வேர் தான். பாய்ஸுக்கும் சரி இல்லை கேர்ள்ஸுக்கும் சரி ரொம்ப க்யூட்டான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ரெகுலர் வேராக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வந்து ஏதாவது ஃபெஸ்டிவலுக்கு போடுற மாதிரி ட்ரெஸ்ஸஸாக இருக்கட்டும், அந்த மாதிரி ஒரு கிராண்ட் லுக்கில் வேணும் அப்படின்னாலும் சரி, எல்லாத்துக்குமே நல்ல நல்ல சூப்பர்பான கலெக்ஷன்ஸ் தான் இப்போ வந்திருக்கு. இந்த லாக்டவுன் டைமில் எல்லாருமே வீட்டில் உட்காந்துட்டு நிறைய பேர் தொழில் பண்ணுறாங்க.
வாங்க, நான் உங்களுக்கு ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் என்னென்னு காமிக்கிறேன். அது கிட்ஸ் அப்படின்னாவே சொல்லும் போதே தெரியும், அவ்வளோ க்யூட்டான ட்ரெஸ்லாம் உங்களுக்காக மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ பாருங்கள், இது கூட ஒரு ட்ரௌசர் இருக்குது. அது கூடவே பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இப்போ ரீசெண்டாக இருக்கிற மாடலில் இருக்கிற உங்களுக்கு வெரைட்டியான ஒரு ட்ரெஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது கிட்ஸ் போடும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும். அது இல்லாமல் மெட்டீரியல் பார்த்திங்கன்னா குழந்தைங்க அப்படின்றதுனால எந்த ஒரு ஸ்கின் ரேஷஸும் வராத மாதிரி மெட்டீரியல் தான் எல்லாமே யூஸ் பண்ணியிருக்காங்க. காட்டனாக இருக்கட்டும், அது எல்லாமே அவங்களுக்கு அப்படி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஆரஞ்சு கலரில் க்யூட்டான ஒரு டிஷர்ட் ஸ்லீவ்லெஸ்ஸில் உங்களுக்கு இருக்குது. அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ட்ரௌசரும் கொடுக்குறாங்க. ஸோ அது பாருங்கள், ஸ்லீவ்லெஸ் கிடையாது, அந்த சைடில் கூட இருக்குது பாருங்கள். அந்த இது எல்லாமே உங்களுக்கு வந்து நீட்டாக நல்ல மெட்டீரியல் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு டிஷர்ட்ஸ்லாம் வந்து க்யூட்டாக இருக்கிறது, இந்த மாதிரி வந்து நம்ம கன்சியூமருக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா ரொம்பவே லைக் பண்ணி வாங்குவாங்க. இந்த தீபாவளி சீசனில் இந்த மாதிரி டிஷர்ட்ஸ்லாம் வந்து நியூவாக வெரைட்டியாக வந்திருக்கு. லாக்டவுன் டைமில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ கிட்ஸுக்கு அப்படிங்கும்போது சொல்லவே வேணாம், அவ்வளோ பிரமாதமான கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு. பாய் கிட்டாக இருக்கட்டும், இல்லை கேர்ள் கிட்டாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே தகுந்த மாதிரி இருக்குது பாருங்கள். டெனிமில் வந்து அவங்களுக்கு ஆஃப் பேண்ட் அப்படின்றது பாருங்களேன், எவ்வளோ க்யூட்டாக இருக்குது அப்படின்ட்டு. அதுலேயே வந்து ஒரு ரவுண்ட் காலர் டிஷர்ட்டும் உங்களுக்கு வருது பாருங்கள். பின்னாடி வந்து பிரிண்டட், அந்த டிஷர்ட்டில் என்ன இருக்கோ அதே மேட்சிங் பிரிண்டடில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து நீங்கள் ஒரே காம்போவாக நீங்கள் போட்டு போகும்போது குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். நல்லா அவங்க ஹிப் சைஸ்க்கு தகுந்த மாதிரி எலாஸ்டிக் கொடுத்துருக்கறனால அப்படியே உங்களுக்கு கீழே அவிழ்ந்து விழுந்துருமோ அப்படின்ற ஒரு பயமும் இல்லாமல் இருக்கலாம். ஸோ நல்ல எலாஸ்டிக்கில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து பிடிச்சிருக்கு வாங்கணும், இல்லை பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அந்த என்கொயரி அப்படின்ற நம்பர் வருது பார்த்தீங்களா, அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணால் போதும். எங்கள் எக்ஸிக்யூட்டிவ் உங்களுக்கு வந்து நல்லாவே கைட் பண்ணுவாங்க. இந்த க்ரீன் வித் பிளாக்கில் இருக்கிறது பாருங்கள், இது வந்து கொஞ்சம் மிடிலாக இருக்கிற ஏஜில் இருக்கிறவங்க போடலாம். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறவங்களுக்கு அந்த ரேஞ்சிலே இருக்குது. ஸோ ஜஸ்ட் பார்ன் பேபியிலேருந்து எல்லா கிட்ஸுக்குமே 12-13 வயசு வரைக்கும் இருக்கவங்களுக்கு, ஹெல்த்தியாக இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த டிஷர்ட் பாருங்கள், இந்த குட்டி குழந்தைங்களுக்கு கூட ஹுட்டு வச்ச மாதிரி ஒரு டிஷர்ட்டில் ரொம்ப க்யூட்டான ஒரு பேர் இது அப்படின்னே சொல்லலாம். அந்த ஆரஞ்சு கலர்லேயும் இங்கேயும் பார்த்தீங்கன்னா ட்ரௌசர்லேயும் வந்து பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு காம்போவில் நீங்கள் யூஸ் பண்ணும்போது பிரம்மாண்டமாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். அதே மாதிரியே பாருங்கள், ஹுட்டு கொடுத்துருக்காங்க. பெரியவங்க தான் போடணும்னு கிடையாது, சின்னவங்களுக்கு கூட அந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல டிசைன்ஸில் வருது அப்படின்றது ஒரு ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயம். இந்த எல்லோ கலர் பார்த்திங்கன்னா இதுவும் வந்து பசங்களுக்காக, பசங்களுக்கு மட்டும் இல்லைங்க, பெண்களுக்கும் நிறைய இருக்குது. நான் அடுத்தது உங்களுக்கு காமிக்கிறேன் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக. இந்த ட்ரௌசர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, க்யூட் க்யூட்டாக இருக்குது. இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் நம்ம வந்து கொடுத்தோம் இல்லை சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா இப்போ மக்கள் வந்து ரொம்ப விரும்பி வாங்குவாங்க. வாவ், இது பாருங்களேன் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு. இந்த டெனிம்க்கு இந்த ஒயிட் கலர் டிஷர்ட் போட்டிங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பரான பேராக அப்படி இருக்கும். ஷர்ட்டாகவும் இருக்குது, டிஷர்ட் இருக்குது, ட்ரௌசர்ஸ் இருக்குது, டெனிம் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நைட் வேர் இருக்குது. எல்லாமே நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு சூப்பரான மெட்டீரியல்லையும் உங்களுக்கு கிடைக்கிது. பாருங்கள், ஒவ்வொன்றா காமிக்கிறேன். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இந்த தீபாவளிக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து நல்ல மாடர்னாக மாறிட்டு வராங்க. ஸோ அந்த டைமில் இந்த மாதிரி கிட்ஸுக்கும் வந்து நல்ல வெரைட்டிஸோடு உங்களுக்கு இருக்குது பாருங்கள். இந்த பிங்க் கலரும் ஆசம், இது ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். அவங்களுக்கு தகுந்த மாதிரி பேண்ட்டு பெருசாக ஹெல்த்தியாக, இப்போ ஒரு வேளை குண்டாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ஸ்லீவ்லெஸ் வந்து உங்களுக்கு பனியன் கிடைக்கிது, அது கூடவே வந்து ஷார்ட்ஸும் உங்களுக்கு கிடைக்கிது. இந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா பசங்களோட வேர். இதெல்லாம் இது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது கொஞ்சம் அதாவது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக பெரிய ஆகிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கும் வேணும் அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்குது. இது பாருங்கள், பிளாக் கலராக இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸ் வேறு, நீங்கள் ஜாகிங் போகும்போது கூட்டிகிட்டு போகிறதுக்கோ இல்லை நார்மலாகவே இந்த மாதிரி கிட்ஸ்லாம் போட்டாங்கன்னா ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்கும், அழகாக இருக்கும். பொம்மை வச்ச பேண்ட்டு, அந்த ஃபாண்ட்டில் இருக்கிறது எல்லாமே பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது அப்படின்னு. எல்லாமே உங்களுக்கு வந்து 100% காட்டனில் உங்களுக்கு கிடைக்கிது. டெனிம் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான டெனிமில் பெரியவங்களாம் போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி டெனிமும் உங்களுக்கு கிடைக்கிது பாருங்கள். ஃபேடட் ஜீனு, இது எல்லாமே கிட்ஸோடது. கிட்ஸுக்காகவே நம்ம வந்து எல்லா வெரைட்டிஸுமே உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கோம். நீங்களும் பார்க்குறீங்க. வாவ், இந்த பிளாக், இந்த ப்ளூ கலர் டெனிம் பாருங்கள். பெரியவங்கெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரியே வேணும்னு சில டைம் கேட்பாங்க கிட்ஸ்லாம். ஸோ அந்த மாதிரி ஃபேடட்லாம் வாங்கி நம்ம வந்து எல்லாமே மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். ஸோ நீங்கள் சேல்ஸ் பண்ணணும்னு நினைக்கும் போது, இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண நினைக்கும் போது கிட்ஸுக்கும் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. வீட்டில் உட்காந்து நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, இன்னும் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் இதை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும், என்கொயரி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா WhatsApp number கீழே இருக்குது, அதை பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா வெறும் பாய்ஸ்க்கு மட்டும்தான் நீங்கள் பார்த்தீங்க. கேர்ள்ஸ்க்கு ரொம்ப க்யூட் க்யூட்டாக நிறைய இருக்குங்க. இது பாருங்கள், நியூ பார்ன் பேபிக்கு அதுக்கு மாதிரி ஃப்ராகாக இருக்கட்டும், கவுனாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வந்து ஷார்ட்ஸ் அண்ட் டிஷர்ட்ஸாக இருக்கட்டும், கேர்ள்ஸ்க்கு அவங்களுக்கும் இருக்குது. அதே மாதிரி ரொம்ப க்யூட்டாக இருக்கும், பார்க்கும்போதே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். கான்ட்ராஸ்டான கலர்ஸில் அந்த ரேடியம் க்ரீன், எல்லோ, அந்த மாதிரி ஒரு நல்ல கலர்லாம் வந்து போட்டாங்க குழந்தைங்க அப்படின்னா ரொம்பவே எடுப்பாகவும் இருப்பாங்க பாருங்கள். இது கூட நீங்கள் க்ளப் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ அது கூட வந்து தனியாக ஒரு டிஷர்ட்டும் வருது. ஸோ இந்த மாதிரி 2-3 வாங்கும்போது நம்ம க்ளப் பண்ணியும் போட்டுக்கிட்டோம் அப்படின்னாலும் ரொம்பவே சூப்பராக. நான் சொன்னேன் இல்லைங்களா, ஃப்ளோரசன்ட் க்ரீனு பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி பிரம்மாண்டமான துணிகள்லாம் வந்து குழந்தைங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். பார்க்கும்போதே அவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு பாருங்களேன். ஸோ இது எல்லாமே ப்ரைஸ் ரேஞ்சும் பார்த்துக்கிட்டிங்கன்னா நார்மலான ப்ரைஸ் ரேஞ்சில் தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப ரைட்டான டைம். இப்போ வந்து என்ன தொழில் பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க, நிறைய பேர் யோசிப்பாங்க. ஸோ வந்து சாரீஸ் மட்டும் வாங்கி கொடுக்கணும் இல்லை, குர்த்திஸ் மட்டும் இல்லை, கிட்ஸ் வேறு இருக்கும். நீங்கள் வந்து ஊருக்குள்ளார ஒரு சின்ன துணி கடையே போட்டுடலாம். பாருங்கள் டிசைன்ஸ் பாருங்கள், வாவ். இந்த சின்ன குழந்தைங்களுக்கு கூட டிசைன்ஸ் அது கூடவே மேட்சிங்கான ஒரு ட்ரௌசராக இருக்கட்டும், அந்த கவுனாக இருக்கட்டும், எல்லாமே கொடுக்குறாங்க பாருங்கள். எவ்வளோ எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த மாதிரி வந்து நல்ல நல்ல மெட்டீரியலில் காட்டனில் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஸ்கின்னுக்கெலாம் எந்த ஒரு ப்ராப்ளமும் வரவும் வராது. வாவ், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்களேன். இந்த மாதிரி ஒரு பாக்கெட் வச்சு குழந்தைங்கள்லாம் ரொம்ப லைக் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மெட்டீரியலும் உங்களுக்கு நீங்கள் பார்க்கணும். இந்த ஆரஞ்சு கலர் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இது டெய்லி வேர்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரிலாம் கொஞ்சம் நீங்கள் மாடர்னாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து இங்கே ஃபங்க்ஷனுக்கு கூட போட்டு போகலாம். அது மாதிரி எல்லாத்துக்குமே நீங்கள் ரெகுலர் பேஸில் யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை சின்ன சின்ன ஃபங்க்ஷன் போகிறதா இருக்கட்டும், இல்லை பெரிய ஃபங்க்ஷன் போகிற மாதிரியே இருக்கட்டும், எல்லாத்துக்கும் தகுந்த மாதிரியும் எல்லா வெரைட்டிஸும் இருக்குது, எல்லா மெட்டீரியலும் இருக்குது. வாவ், இந்த பேண்ட் பாருங்களேன். இல்லை தாராளமாக நீங்கள் குழந்தைங்களுக்கு ஃபங்க்ஷன் போகும்போது இதெல்லாம் போட்டு கூட்டிகிட்டு போகலாம். அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்கு, நான் வாங்கி நான் வந்து சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கீழே WhatsApp number தெரியுது பார்த்தீங்களா, அதுக்கு நீங்கள் கால் பண்ணி டீட்டெயிலாக என்ன வேணும் அப்படின்றது கேட்டுக்கலாம். டிரான்ஸ்போர்ட்டை பற்றி கவலையப்படாதீங்க. எந்த சரக்குமே வீணாக போகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. உங்களுக்கு எதுவுமே ஆகிறதுக்கான சான்சஸும் இல்லை. ஏன்னா இன்சூர் பண்ணி தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த ரோஸ் வச்ச டிஷர்ட் பாருங்களேன், எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்றது. அதுவும் இல்லாமல் இந்த டிஷர்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்டி குட்டியாக ரவுண்டு போட்டிருக்காங்க. வாவ், சூப்பருங்க, ரொம்பவே பிரமாதமாக கொடுத்துருக்காங்க. இந்த ஆரஞ்சு கலர் டிஷர்ட் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பெரியவங்களானதுக்கப்புறம் தான் இந்த மாதிரிலாம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் இது மாதிரிலாம் வந்து எல்லா சின்ன குழந்தைங்க, பெண்களுக்கு வந்து ஏகப்பட்ட வெரைட்டி ட்ரெஸ்ஸஸ் இருக்குது. அது குழந்தைங்களுக்குன்னு போகும்போது இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரே பீஸ்லேயே நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தை ரொம்ப க்யூட்டாகவும் அழகாகவும் இருக்கும். இந்த டிஷர்ட்லாம் பாருங்கள், பின்னாடி ஹுட் வச்சு நீங்கள் ஸ்போர்ட்ஸ் வேறு வேணும் அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் ஸ்போர்ட்ஸ்க்கும் வச்சுக்கலாம், ரெகுலர் யூஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டிஷர்ட்ஸ்லாம் வீட்டில் இருக்கும்போது போட்டு விட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அழகாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க. அவங்க ஃப்ரீயாக கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க. நல்ல ஸ்கின் மெட்டீரியல், நல்ல மெட்டீரியல் இருக்கிறதால ஸ்கின்னுக்கு எந்த ப்ராப்ளமும் வரப்போகிறதும் கிடையாது. வாவ், இந்த டிசைன் பாருங்கள். இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ், நிறைய கலெக்ஷன்ஸ் அஜ்மீரா ஃபேஷனில் வந்திருக்கு. நீங்கள் வந்து தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்கள். அதே மாதிரி நிறையா குர்த்திஸ் பற்றி நான் சொல்லியிருக்கேன், சல்வார் பற்றி சொல்லியிருக்கேன், கிட்ஸ் வேர் பற்றி இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. இந்த லாக்டவுன் பண்ணுற டைமில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கும் போது இது ஒரு ரைட் டைமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும், பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் நம்பிக்கையாக அதில் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா தாராளமாக நிறையா ஏர்ன் பண்ணலாம். ஸோ விலையை பற்றி நாங்கள் எதுவுமே சொல்கிறது கிடையாது. நீங்கள் ஒரு வேளை நேரில் வரணும், சூரத்துக்கு வரணும், அஜ்மீரா ஃபேஷனுக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நேரில் வந்து உங்களுக்கு எதெல்லாம் பிடிச்சிருக்கோ அந்த ஸ்டாக்ஸ்லாம் நீங்கள் பார்க்கலாம். எடுத்து வச்சுட்டு அமௌண்ட்டை பே பண்ணிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போய் சேல்ஸும் பண்ணலாம். ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாக பிஸ்னஸ் பண்ணுறதுக்காகவே இருக்கிறதுனால நாங்கள் எந்த ஒரு ப்ரைஸுமே வந்து நம்ம வீடியோவில் சொல்கிறது கிடையாது. ஒரு வேளை நீங்கள் வர முடியாது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கீழே இருக்க WhatsApp நம்பருக்கு நீங்கள் ஹைன்னு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சா போதும். நாங்களே ஃபுல்லாக உங்களை ஃபாலோ பண்ணி என்ன டீட்டெயில் வேணும், எப்படி வேணும் அப்படின்றத நீங்கள் வந்து தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாராவது பிஸ்னஸ் பண்ண நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணி அவங்கள பார்க்க வைங்க. இல்லை நம்மளே பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா தாராளமாக இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை கிட்ஸ் ஷாப் மட்டும் வைக்கணும் அப்படின்னு நினச்சா கூட தாராளமாக நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா இதுதான் ரைட் டைம் அப்படின்னு நான் சொல்லுவேன். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துட்டுருக்கு, நிறைய அப்டேட் பண்ணி அஜ்மீரா ஃபேஷன்லேயும் நாங்கள் வந்து ரொம்ப அப்டேட் பண்ணி வச்சுருக்கோம். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது, நிறைய கஸ்டமர்ஸ் வாங்கிட்டும் போகிறாங்க. ரொம்ப நிறைய ஹாப்பி கஸ்டமர்ஸ் இருக்காங்க. நம்ம கிட்ட இருந்து நீங்கள் கன்சூமர் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரைஸ் பாயிண்ட்லேயும் நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, யோசிக்கிறீங்க, அதாவது நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு யோசிக்கிறீங்க அப்படின்னா யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண வேண்டிய டைமும் வந்தாச்சு. இந்த வீடியோ யார் பிஸ்னஸ் பண்ண நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு கட்டாயமாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி. Thank you so much.